ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டிற்குள்ளும் உன் மனதிற்குள்ளும் நான் இருப்பதால் தானே இப்பொழுது இந்த பதிவை உன்னால் கேட்க முடிகின்றது. நீ அறிந்தாலும் சரி, அறியாவிட்டாலும் சரி, உன் மனதிற்குள் நான் எப்பொழுதோ வந்து குடி புகுந்து விட்டேன். நீ நினைக்கும் விஷயங்களை, நீ யோசிக்கும் விஷயங்களை எல்லாவற்றையும் அறிந்த உன்னுடைய முருகப்பெருமான் நீ எதிர்பார்த்ததை இப்பொழுது நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன் என் செல்லமே. உனக்கு அதிர்ஷ்டம் இருப்பதால் தானே இப்பொழுது இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது உன்னுடைய கடினமான கஷ்டம் நிறைந்த காலங்கள் எல்லாம் இப்பொழுது முடிவுக்கு வந்து உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய். எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் முடியாது என்று மட்டும் நினைத்து நீ மூலையில் முடங்கி விடாதே. வேதனையை உன் வசம் சேர்த்து கொள்ளாதே என் செல்லமே. எல்லாம் உன்னால் முடியும். நிச்சயம் நீ வெற்றி பெற்று விடுவாய். நிச்சயம் நீ நினைக்கும் காரியம் நடந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு நீ வந்தால் உனக்கான சாதனையை நீ படைத்தே தீருவாய். சில காலத்திற்கு முன்பாக உன்னை விட்டு சென்ற ஒரு பொக்கிஷம் இப்பொழுது உன் கைகளில் வந்து சேரும் நாள் வந்து விட்டது. நம்பிக்கையோடு காத்திரு என் தங்கமே. நீ கோபப்பட்டு இழந்த விஷயங்கள் எல்லாம் போதும். கோபத்தை விட்டுவிடு. கோபம் ஒரு பொழுதுமே ஒரு நல்வழியை காட்டாது. உன்னுடைய முருகப்பெருமானை ஒரு கரம் பிடித்து கொண்டே வா. உனக்கான நல்லதை நீ எதிர்பார்த்தபடியே நான் நடத்தி கொடுக்கிறேன். உன்னை தள்ளிவிடவும் உன்னை தோற்கடிக்கவும் உன்னை வாழ்க்கையில் வீழ்த்த ஆயிரம் கைகள் இருந்தாலும் உன்னுடைய முருகப்பெருமான் என்னுடைய ஒரு கை போதும் என் செல்லமே. என்னுடைய ஒரு கரத்தாலேயே உன்னுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாவற்றையும் துரத்தி அடித்து உனக்காக எது வேண்டும் என்று ஆசைப்பட்டு நம்பிக்கையோடு காத்திருந்தாயோ அதையும் உன் கரங்களில் நான் சேர்த்து விடுவேன். கண்ணீர் விட்டு அழுகுவதால் எந்த ஒரு பிரச்சனையும் தீர்வுக்கு வராதுதானே? இது எல்லாம் நன்றாக தெரிந்திருந்தும் ஏன் கண்கள் கலங்கி வேதனைப்பட்டு கண் கலங்குகின்றாய்? உன் தைரியமும் நம்பிக்கையும் தான் உன்னுடைய அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வை கொண்டு வரும் என்று நம்பிக்கையோடு தைரியமாக எழுந்து வந்து நடைபோடு. உனது வாழ்க்கையை வெற்றிகரமாக நீ வாழத்தான் போகிறாய். உன்னுடைய குடும்பத்தில் இப்போது இருக்கும் நிலைமையை நினைத்து கவலைப்படாதே என் தங்கமே. எல்லாம் நான் அறிவேன். வாழ்வில் எதுவுமே நிரந்தரமில்லை அல்லவா? எல்லாம் மாறும். அனைத்தையும் உனக்கு சாதகமாக நினைத்தது போல நான் மாற்றித் தரப்போகின்றேன். நீ கேட்கும் எல்லா விஷயங்களையும் உனக்காக தருவேனா மாட்டேனா என்ற சந்தேகம் உனக்குள்ளே இருக்கின்றது தானே? நீ கேட்டதை காட்டிலும் சிறப்பாக நான் செய்து கொடுக்க போகிறேன். உனது உழைப்பும் விடாமுயற்சியும் நம்பிக்கையும் நிச்சயம் உனக்கான வெற்றியை இப்பொழுது கொடுக்கத்தான் போகிறது. தொடர்ந்து முயற்சி செய் என் செல்லமே.
உனக்கு துணையாக உன்னுடைய முருகப்பெருமான் நான் இருக்கின்றேன். எனக்கு யாருமே இல்லை என்று புலம்புவதை முதலில் நீ நிறுத்திவிடு. உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது நீ ஏன் மற்ற மனிதர்களுடைய உதவியை எதிர்பார்க்க வேண்டும்? நீ விரும்பிய விஷயம் நடக்கவில்லை, நீ என்னிடம் வேண்டி கேட்டது கிடைக்கவில்லை என்று யோசிக்காதே. கடைசி நேரத்தில் மாறிய ஆட்டங்கள் பல உண்டு. உனக்காக நீ எதிர்பார்த்த நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பதற்காகவே அதிசயம் ஒன்றை நான் நிகழ்த்தப் போகிறேன். நீ விரும்பியவரையே திருமணம் செய்து பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழப்போகின்றாய். நீ என்னிடம் ஆசையாக வேண்டி கேட்ட உன்னுடைய குழந்தை செல்வத்தையும் விரும்பி கேட்ட மாலையையும் வேலையையும் என எல்லாவற்றையும் ஒன்றன் பின் ஒன்றாக கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகிறேன். முருகப்பெருமானாகிய என்னை நம்பியவரை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். என் தங்கமே, நான் இல்லாத இடம் என்று இங்கு எதுவுமே இல்லை. நீ எந்த மூலையில் போனாலும் நான் உனக்காகவே உன்னிடமே வந்து நிற்பேன். தைரியமாக இரு. உன் லட்சியங்களை நீ தைரியமாக கைவிடாமல் முயற்சி செய்து கொண்டே இருந்தால் உன்னை வழி நடத்தி உனது லட்சியத்தை வெற்றி பெற வைப்பேன். உன்னுடைய லட்சியத்தையும் வெற்றியையும் உன்னிடம் கொடுக்க வேண்டியதுதான் என்னுடைய நோக்கமாக இருக்கின்றது. உன்னுடைய விடாமுயற்சியையும் உழைப்பையும் மட்டும் கைவிடாதே என் செல்லமே. உனது முயற்சிதான் உன்னுடைய பலம். நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு செய்து கொடுப்பேன். தேவையில்லாமல் மனம் தளர்ந்து சோர்ந்து போகாதே. இப்பொழுது உன்னுடைய தேவை என்ன என்று எனக்கு தெரியும். அதை நிச்சயமாக நான் உனக்கு செய்து கொடுப்பேன். வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம். ஆனால் அந்த உப்புதான் உன்னுடைய வாழ்க்கையை இனிமையாக மாற்றப் போகின்றது. நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் உனது வாழ்க்கையானது கரடு முரடாக கஷ்டமும் நிறைந்ததாக இருந்தாலும் சரி, உன்னுடைய முருகப்பெருமான் நான் இருக்கும் பொழுது அனைத்தையும் சரி செய்து விடலாம் என்ற தன்னம்பிக்கையுடன் கடந்து வந்தால் போதும். உனக்கான வெற்றியை நீ எதிர்பார்த்த விதத்தில் நான் செய்து கொடுத்து விடுவேன். உன் கண்ணீரை நான் துடைத்து உனக்கு தெளிவான மனதை நான் கொடுப்பேன். உன்னுடைய அத்தனை பிரச்சனைக்கும் நல்ல தீர்வை நான் கொண்டு வருவேன் என் செல்லமே. உன்னுடைய விஷயத்தில் நீ வெற்றி அடைவதற்கு உனக்கு தேவையான ஆயுதம் உன்னுடைய தன்னம்பிக்கை மட்டும்தான். அதை அளவுக்கு அதிகமாக உன்னுள்ளே வளர்த்து கொண்டே இருந்தால் போதும். விரைவில் நீ எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெற்று விடுவாய். துவண்டு போகும் நேரத்தில் யாரும் துணை இல்லை என்று நீ கலங்காதே என் செல்லமே. நம்பிக்கையோடு இருந்தால் போதும். உன்னுடைய முருகப்பெருமான் உனக்காக ஓடி வந்து நீ எதிர்பார்த்த அத்தனையையும் செய்து கொடுத்து நான் சந்தோஷப்படுவேன். எதற்காகவும் கலங்காதே. நீ வெற்றி பெறத்தான் போகிறாய். உனக்கான உயர்வான வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து வாழத்தான் போகிறாய். நீ நினைத்தது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உனது கடமைகளை செய்தால் அந்த வெற்றி உன்னை தேடி நிச்சயமாக வந்துவிடும். எல்லா ஆற்றலும் தகுதியும் திறமையும் உனக்குள்ளே இருக்கின்றது. அதை உணர்ந்து கொண்டு உனது திறமையை வெளிப்படுத்து. உனக்கு துணையாக உன்னுடைய முருகப்பெருமான் நான் இருந்து எல்லாவற்றிலும் சிறப்பாக உன்னை வாழ வைப்பேன் என் தங்கமே. தொடர்ந்து வெற்றியை பெறுபவர்களின் இதயமானது பூவை போல மென்மையாக இருக்கும். ஆனால் தோல்வியை சந்தித்தவர்களின் இதயம் இரும்பை விட வலிமையானதாக இருக்கும். அப்படிதான் நான் உன்னுடைய இதயத்தையும் மாற்றிவிட்டேன். இனி வலிமை நிறைந்த பலமான இதயத்தோடே வெற்றி என்னும் மென்மையான பூவை தொடப்போகின்றாய். ஆம் தங்கமே, இதற்கடுத்து நீ எல்லாவற்றிலும் வெற்றி பெறத்தான் போகிறாய். நீ தோல்வி அடைந்ததும் போதும், மனம் வருத்தப்பட்டு கலங்கியதும் போதும். இனி உனக்கான விஷயங்களை தொடர்ந்து வெற்றியை கொடுக்கத்தான் போகிறேன். நல்லவர்கள் ஒரு நாளும் தோற்பது கிடையாது. என்னை நம்புபவர்களையும் ஒரு நாளும் நான் கைவிட்டதும் கிடையாது. உனது நற்பலன்கள் எல்லாம் இனி அடுத்தடுத்து உன்னை தேடி வந்து செல்லும். எதிர்காலத்தில் நீ எப்படி இருக்கப் போகின்றாய் என்பதை இப்பொழுது நீ செய்யும் காரியங்களும் உன்னுடைய எண்ணங்களும் பேச்சும் தானே முடிவெடுக்கின்றது. அதனால் இன்றிலிருந்தே இப்பொழுதிலிருந்தே உன்னுடைய எண்ணமும் சொல்லும் செயலும் எப்பொழுதும் உயர்வானதாக இருக்கும்படி பார்த்துக்கொள். இதுவரை உன் வாழ்வில் பல விஷயங்கள் உன் விருப்பமே இல்லாமல் உனக்கு எதிராக நடந்துவிட்டது என்று எனக்கு தெரியும். அதனால் தானே மனம் உடைந்து சோர்ந்து போய் உள்ளாய். அதன் காரணமாகவே உன்னுடைய கர்ம வினைகளும் கரைந்து போய்விட்டது என் செல்லமே. நீ கஷ்டப்பட்டது எல்லாம் உன்னுடைய கர்மாக்களால் தான். இப்பொழுது புரிந்து கொண்டாயல்லவா? இனி எல்லாம் உன்னை விட்டு விலகி போய்விடும். உனது விருப்பத்திற்கு ஏற்றாற் போலவே உனது வாழ்க்கை மாறும். இதுவரை எந்த விஷயத்திலும் நீ ஒரு முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். இப்பொழுது பல கஷ்டங்களை அனுபவித்து நீ பக்குவப்பட்டு விட்டதால் சிறகை விரித்து பறக்க தயாராக இரு. சுதந்திரமாக நீ உயரே பறக்கப் போகின்றாய் என் செல்லமே. அதுவரை நீ அவசரப்பட்டு கோபப்படுத்தி எடுத்த பல்வேறு முடிவுகளால் பல்வேறு துன்பங்களையும் நீ அனுபவித்து விட்டாய். இனி நீ எடுக்கும் எல்லா முடிவுகளும் உன்னுடைய எல்லா சிந்தனைகளும் யோசனைகளும் அமைதியான நிலையில் இருக்கும்படி பார்த்துக்கொள். நிச்சயம் அந்த அமைதிக்கு ஏற்றாற் போல உனது வாழ்க்கையை நீ ஆர்ப்பாட்டமாக வாழ்வாய். பலருக்கு நீ உதவி செய்ததன் காரணமாக உனக்கும் எல்லோரும் உதவி செய்வார்கள் என்று எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என் செல்லமே. நீ கேட்டதை உனக்கு கொடுக்க உன்னுடைய முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உனக்கு எதுவாக இருந்தாலும், உனக்கு எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் என்னிடம் மட்டும் வந்து நில். உனக்கான உதவியை நான் நிச்சயம் செய்வேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு செய்து கொடுத்து உன்னை சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் நான் வாழ வைப்பேன். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. நன்றி.